லைவ் வந்து திருப்பி நிக்குது, என்னன்னு பண்றது? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்படி வானா லைவ் நமக்கு எப்படி திருப்பிக்கிச்சு, என்ன செய்வது தெரியலையே இது. மக்களே வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? காலையில வந்து அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நம்ம லைவ் போட்டிருக்கோம் வேலை செய்யற வரைக்கும். வாங்க பேசலாம். என்னப்பா இது எப்படி ஆயிருச்சு நம்ம லைவு? எப்படி திருப்புறதுன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இப்படிதான் வருது, வேற வழி இல்லை, அப்படியே வச்சு பேச வேண்டியதுதான். வாங்க மக்களே, என்ன சாப்பிட்டீங்க? ஏ பிளாக் ஃபோன் எடுத்துட்டு வந்துடுறான். என்ன சாப்பிட்டீங்க மக்களே இன்னைக்கு? உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஒயிட் ஃபோன் சுவிட்ச் ஆஃபா?
இல்லையே, ஆன் பண்ணிக்கோ, ஆஃப் பண்ணி வச்சிருப்பாரு அவரு. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சாப்பிட்டீங்க?
ஒயிட் ஃபோனை போயிட்டா 100 இருக்குது.
ஆ ஆன் பண்ணி லைக் பண்ணி விடு, வரட்டும். இது என்ன எப்படி வந்துருக்குது லைவ்? ஒன்றும் புரியல எனக்கு. லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணி வருதான்னு பார்க்கலாம்.
சரிம்மா, ஒயிட் ஃபோன் போடு.
மாவு ஜலிக்கிறேன். வருதாடா?
ஆ, வருது.
ஆ, லைக் பண்ணு.
ஆ, பண்ணிட்டேன்.
இல்லையே. ஆ, வந்துச்சு, இப்போ தான் வந்து. கமெண்ட் பண்ணிப்போ.
மா, ஏன் வரல தெரியுமா கமாண்டு?
ஆ.
இதுக்குலேருந்து நான் வரட்டுமா?
இல்லைடா, நீ இப்போ கமெண்ட் பண்ணு ஒன்று. ஃபோன் வந்து திருப்பி வந்துட்டு இருக்குது, ஏன்னே தெரில.
பண்ணிக்கிறேன். கட் பண்ண மட்டும்.
ம். என்ன மக்களே, லேட்டா இன்னைக்கு? தெரியவில்லையே. நம்ம வீட்டில் மத்தியானம் இன்னைக்கு ஸ்பெஷல்னா தெரியுமா? சப்பாத்தி முட்டை குழம்பு. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது முட்டை குழம்பு.
வந்திருக்காமா மெசேஜ்?
ஒன்று வந்தது, வந்துட்டு உடனே போயிடுச்சு. நான் போட்டது தப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஃபர்ஸ்ட் போகணுமா லைவ்?